நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கிங்க? நல்லா இருக்கணும். அதை தான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிள் மீல். அதாவது நம்ம வந்து நல்லா சைட் டிஷ்லாம் நல்லா சூப்பராக காரசாரமாக வறுத்துட்டோம் அப்படின்னா ஒரு மோர் குழம்பு, மோர் தாளிப்பு இப்படி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்ல. ஸோ நம்மளுடைய மிக்சிங் மோர் குழம்புல எல்லோரும் எப்படி மோர் குழம்பு வைக்கிறது அப்படின்னு கேட்டுன்னு இருந்தீங்க. அவங்களுக்கோசம் தான் நம்மளுடைய மோர் குழம்பு மிக்சிங் வச்சு ஒரு மோர் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வாணலில் என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிக்க ஒரு கிளாஸ் இல்லைன்னா 1.5 கிளாஸ் வந்து நீங்கள் தண்ணி எடுத்துக்குங்கப்பா. நம்மளுடைய மோர் குழம்பு மிக்சிங் வந்து ஒரு சாம்பார் குழிக்கரண்டி அளவுக்கு நீங்கள் எடுத்து அந்த தண்ணியில் கலந்துக்கணும். சாம்பார் குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து ஏற்கனவே செஞ்ச மோர் குழம்பு மிக்சிங் வந்து நான் பேக்கெட் போட்டேன், ஆயிடுச்சுப்பா. திருப்பி நான் ரெண்டாவது வாட்டி நான் போட்டு பேக்கெட் போட்டு மீதி இருந்து நான் வீட்டு யூஸ்க்கோசம் எடுத்து வச்சுக்கிறது தான் நான் இப்போ உங்கள்கிட்ட காமிச்சது. இப்போ அதில் தான் நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் மிக்சிங் போடுறேன். இதில் நான் உப்பு சேர்த்துருக்குறேன்ப்பா. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், ஓகேவா? இப்போ நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நீங்கள் இந்த மோர் குழம்புக்கு வெண்டைக்காய் யூஸ் பண்ணலாம், பரங்கிக்காய் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்ன உருளைக்கிழங்கு வந்து பொடியாக 4 பீஸாக கட் பண்ணி வேக வச்சுது அதுவும் போட்டு மோர் குழம்பு வைக்கலாம். சுட சுட வடை போடலாம், மசாலா வடை போடலாம், எது வேணாலும் போட்டு வைக்கலாம். கல்யாண பூசணிக்காய் போட்டு வைக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நம்ம தாளிச்சிட்ட உடனே கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வெட்டி வச்சுக்கிற வெண்டைக்காய், இதில் வந்து காரத்துக்கு நான் பச்சை மிளகாலாம் போட்டு தான் அரைச்சிருக்கேன். அதனால் நீங்கள் எதுவும் போட தேவையில்லை. உங்களுக்கு வந்து தாளிப்புக்கு வேணுன்னா காஞ்ச மிளகா நீங்கள் போட்டுக்கோங்க. கடுகு போட்டு காஞ்ச மிளகா போட்டுங்க. அப்புறம் பெருங்காயமும் நான் போட்டுட்டேன். அதனால் நீங்கள் வந்து பெருங்காயம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நான் எப்படி செய்கிறேனோ அதே மெத்தடில் தான் நீங்கள் வந்து மோர் குழம்பு செய்யணும். இப்போ இதில் வந்து அந்த மாதிரி வடை போட்டு செய்யலாம். அதுக்கு பூசணிக்காய், ஆள்வள்ளி கிழங்கு, சுருள்வள்ளி கிழங்கு, அப்படி எல்லா கிழங்கு வகையும் கூட போட்டு வச்சு செய்யலாம். கருவேப்பிலையும் இப்போ இது கூட போட்டுருங்க. கருவேப்பிலை, நம்மளுடைய வெண்டைக்காய், கடுகு, உளுத்தம் பருப்பு தான்ப்பா. நல்லா எண்ணெயில் இதுவாகட்டும். இப்போ நம்ம அரைச்ச பசு மஞ்சள்லேருந்து கொஞ்சமாக வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் போட்டுருந்தேன். தயிர், இது உண்மையாலுமே 10 ரூபா பாக்கெட் தயிர் தான்ப்பா. நான் வீட்டில் தான் தயிர் துவைப்பேன். இப்போல்லாம் எனக்கு வேலை அதிகமாக இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் வந்து ஆஃபர் போட்டு நானும் ஹரிபிரதேஷ் தான். ஹரிபிரதேஷ் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணிகிட்ருக்குறான். மீதி டைமில் எல்லாமே நானே தான் செஞ்சிட்ருக்கிறேன்ப்பா. அதனால் வந்து எனக்கு வேலை அதிகம். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நேற்றே போட வேண்டியது, ஒரு நாள் நான் லேட்டாக போகிறேன். எப்பவுமே முழு வீடியோ வந்து ஒரு 6 நாள் முடிஞ்சு 7ஆவது நாள் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே போட்டுருவேன். இப்போ லேட் ஆயிடுச்சு. நீங்கள் யாருக்கெல்லாம் ஆஃபர் வேணுமோ தயவுசெய்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து மவழந்தாங்கல் இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கோசம் தான். நீங்கள் வந்து என்கிட்ட பொருளாகவும் வாங்கி யூஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணலாம். உங்கள் விருப்பம்தான்ப்பா, நீங்கள் எப்படி வேணாலும் செய்யலாம்.
நாளைக்கு நான் வந்து ஷைன் ஹோம் பசங்களுக்கு போகிறேன். இப்போ பாருங்கள், பசு மஞ்சள் போட்டு தயிர் போட்டிருக்கோமா. நான் வந்து 1.5 கிளாஸ் தண்ணி எடுத்திருந்தேன். அதில் வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி நான் ஊற்றிட்டேன். ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்தால் கொதிக்கிறதுக்கு லேட்டாகும். நம்ம தயிரோடு அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வெண்டைக்காய் நல்லா வதங்கின உடனே நம்ம மிக்ஸ் பண்ண மோர் குழம்பு மிக்சிங் பவுடர், நம்மளுடைய மோர் குழம்பு மிக்சிங் பவுடரை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அவ்வளோதான். நல்லா கலந்து விட்ருங்க. இதில் உப்பு இருக்கும்பா, ஆனால் உப்பு பத்தாது. நீங்கள் அப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க, சரிங்களா? இப்போ இது கொதிக்கட்டும். நாளைக்கு நான் வந்து ஷைன் ஹோம் பசங்களுக்கு வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு. இது வந்து பாண்டிச்சேரியிலேருந்து ஒருத்தவங்க என்னை நேரில் பார்த்து என்கிட்ட ரொம்ப நேரம் பேசி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுப்பா. அவங்க வந்து ஸ்கூல் டீச்சர்ஸ். அவங்க வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டோடைய ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. அன்னைக்கு அந்த குழந்தையோட பிறந்த நாள் வருது. சரி, அதனால் நீங்கள் சாப்பாடு போட்டுருங்க கவிதாம்மா அப்படின்னாங்க. இந்த மாதிரி நீங்கள் என்னை நம்பி கொடுக்குற ஒரு ஒரு விஷயத்துக்கும் என்னுடைய ஆதரவு வந்து கண்டிப்பாக இருக்கும். இதில் என்னோடய பர்சன்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து சாமான் வாடகை எடுக்கிறது, வண்டி சார்ஜு இதெல்லாம் நான் வந்து பார்த்துக்குவேன். எப்பயுமே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எனக்கு நான் கஷ்டப்படுற காலத்தில் என் கூட நிறைய பேர் இருந்திருக்கீங்க, ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, இன்னமும் இருந்துட்டு இருக்கீங்கப்பா. அவங்களுக்கெல்லாம் என்கிட்ட சொன்ன விஷயம் தெரியுமா, கவிதா என்னைக்காவது நீ சம்பாரித்து நல்ல நிலைமைக்கு இருக்கும்போது யாருக்காவது நீ உதவி செய், அப்போ தான் நாங்கள் செஞ்ச உதவி உன் மூலிமா வேறு யாருக்காவது போகும். கண்டிப்பாக அதை தான்ப்பா இப்போ நான் ஷைன் ஹோம் பசங்களாக இருந்தாலும் சரி, மவளந்தாங்களாக இருந்தாலும் சரி, பேபி சாராவாக இருந்தாலும் சரி, பாருங்கள் நம்மளுடைய குழம்பு எப்படி திக்காயிடுச்சு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும்ப்பா. நம்ம மோர் குழம்பு மிக்சிங்காக இருந்தாலும் சரி, வத்த குழம்பாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய கருவேப்பிலை பொடி, நம்ம வந்து மூங்கில் அரிசியில் முட்டி வலிக்கு நம்ம செஞ்சுக்கிற கஞ்சி, அப்புறம் கருப்பட்டியில் நான் மொத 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 தயார் பண்ண கருப்பட்டி மால்ட்டு செம்மையாக இருக்கும்ப்பா. நீங்கள் ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள். இரும்பு சோள அரிசியை பற்றி ஆல்ரெடி நான் நிறையா சொல்லிட்டேன். நீங்களும் நிறைய பேர் வாங்கி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. ஆனால் யாரும் வந்து ஒரு இதில் மெசேஜ் போட மாட்டேறீங்க யூடியூப்பில். அது போட்டிங்கன்னா நிறையா பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அவ்வளோதான்ப்பா. நம்ம தயிர் ஊற்றியாச்சு. தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். தயவுசெய்து என்கிட்ட கிஃப்ட்டு வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, வராகி சிலை வாங்கினவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்கிறீங்க. ஆனால் யூடியூப்பில் வந்து ஒரு மெசேஜ் போட்டால் தானே அவங்க பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதனால் என்னோடய கிஃப்ட்டு எப்படி இருந்துச்சு, என்னோடய உருளி வெயிட்டாக இருந்ததா, வெயிட் லெஸ்ஸாக இருந்துச்சா, ஏதாவது சொன்னால் தானேப்பா தெரியும். நானும் என்னால் முடிஞ்ச எல்லா ஐட்டமும் புது ஐட்டம் ஃபுல்லாக நிறையா பேருக்கு கருவேப்பிலை பொடி அணைச்சிருக்கேன், கருப்பு உளுந்து அணைச்சிருக்கேன், சென்னாக்குனி இட்லி பொடி அணைச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து வாங்குறவங்க நிறைய பேர் வாங்க ஆரம்பிப்பாங்க. நான் அடுத்த சேனல்ஸ் மாதிரி நம்ம சேனல்ஸ் வந்து ரொம்ப பெருசு கிடையாது.
இது வந்து நான் காலையில் சாமி படைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருப்பட்டி அடுப்பு மேலே வச்சு எடுப்பேன்ப்பா. சமையல் பண்ணும்போது தான் அதை எடுத்து எட்ட வைப்பேன். அதுதான் நான் தட்டில் வச்சுக்கிறது. இப்போ கொத்தமல்லி போட்டாச்சு, ரெடி ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து ஒரு வாட்டி என்னோடய மிக்சிங் வாங்கி இந்த வத்த குழம்பு, அதே மாதிரி கறி குழம்பு, அதுக்கப்புறமா நம்மளுடைய பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் எல்லா மசாலா ஐட்டமும் யூஸ் பண்ணி பாருங்கள். வத்த குழம்பு யூஸ் பண்ணி பாருங்கள், பிஸ்மில்லா பாத் யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும். ஓகே.